DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நாடு முழுவதும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் எப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்கவர், அதனால்தான் வந்து அம்பேத்கர் ஒரு ஆளுமையின் அடையாளம் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு டாக்கு நம்ம பேச இருக்கோம். அது குறித்து பேசுவதற்காக நிலையத்திற்கு கட்டுரையாளர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், சட்ட மாணவர், இப்பொழுதவர் பல் பல்முனை திறமை பெற்றவர் அவர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்தான். அவரை நாம் சந்திப்போம் உங்கள் சார்பாக. வணக்கம் சார். சார், இன்றைக்கு DD Tamil நிலையத்திற்கு வந்ததுக்கு முதல் நன்றி. ஏன்னா இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நாள், டாக்டர் அம்பேத்கருடைய நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாள்.
ம்
ஆனால் இன்றைக்கு நம்ம DD Tamil என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, ஆளுமையின் அடையாளம் டாக்டர் அம்பேத்கர். இந்த ஆளுமை என்றால் அம்பேத்கர் என்று சொல்ல முடியுமா அப்படின்றதான் உங்கள் கருத்து என்ன?
ம் சரி, நீங்கள் கேட்டீங்க இந்த ஆளுமையின் அடையாளம் டாக்டர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆளுமையின் அடையாளம் டாக்டர் அம்பேத்கர் இல்லை, டாக்டர் அம்பேத்கரிடம் என்னெல்லாம் இயல்புகள் இருந்தாலோ அது எல்லாம் தான் ஆளுமையின் அடையாளங்கள். ஆளுமையின் அடையாளம் டாக்டர் அம்பேத்கரிடம் இருந்தது இல்லை, டாக்டர் அம்பேத்கர் அவர்களிடம் என்னவெல்லாம் இருந்ததோ அவையெல்லாம் தான் ஆளுமையின் அடையாளங்கள்.
ம் அவையெல்லாம் யாராவது பின்பற்றினா அவங்க ஆளுமையாக மாறலாம்.
அவங்க தான். ஆமாம், அதனால் ஆளுமையின் அடையாளமாக டாக்டர் அம்பேத்கரை பார்க்கறதை நான் ஏற்றுக்கொள்வதே இல்லை. ஏன்னா அதை விட ஒரு சிறந்த ஆளுமை யார் இருக்க முடியும்? அவர் வந்து அடையாளம் இல்லை, ஆளுமைக்கு இலக்கணம்.
ஆளுமை தான்.
ஆளுமைக்கு இலக்கணம் டாக்டர் அம்பேத்கர். ஆளுமையின் அடையாளம் அங்கிருந்து என்னெல்லாம் உங்களால் எடுத்துக்கொள்ள முடியுமோ அது எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து ஆளுமையின் அடையாளம் நீங்கள் அடையாளப்படுத்திக்கலாம்.
இல்லை, அங்கெல்லாம் எடுத்துக்கலான்றீங்கல்ல, அப்படி என்னவெல்லாம் எடுத்துக்கலாம்?
ஆமாம் ஆமாம், வரேன், நிச்சயமாக வரேன், நிச்சயம் வரேன்.
ம்
என்னெல்லாம் எடுத்துக்கலாம்? முதல்ல நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு வருமான வரி அலுவலர், எழுத்தாளர், பேச்சாளர், பன்முக நோ பன்முக செயல்பாட்டர், இதெல்லாம் எங்கேருந்து வந்து நினைக்கிறீங்க? எல்லாமே எனக்கு சாசனம் தந்திருக்கிற வாய்ப்புகள். இந்த சாசனம் தந்தது யாருன்னா வணக்கத்துக்குரிய பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்கள், சரிங்களா? அங்கேருந்து தான் வருது எல்லாமே. அதனால் யாருக்கெல்லாம் பொது வெளியில் என்னவெல்லாம் அடையாளம் இருக்கிறதோ அந்த அத்தனை அடையாளங்களும் எங்கேருந்து வந்து என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழங்கிய சாசனத்திலிருந்து வந்தது தான். மறுக்க யாராக இருந்தாலுமே அப்படி தான். சுதந்திர இந்தியாவில் யாரெல்லாம் தன்னை அட ஆளுமை என்று அடையாளப்படுத்திக் கொள்ள முடியுமோ அவர்கள் வெற்றிக்கு பின்னால், ஒரு சாதனைக்கு பின்னால் ஏதாவது ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் சர்வ சத்தியமாக சாசனமாக தான் இருக்க முடியும். அந்த சாசனத்தை வடிவமைத்து தந்தவர் யார் அப்படின்னா உலகத்துக்கே தெரியும். ஏன்னா டிராஃப்டிங் கமிட்டியோட சேர்மனாக வந்து வரைவு வரைவு குழுவுடைய தலைவராக இருந்து ஒரு மிகச்சிறந்த உலகம் போட்டுகிற ஒரு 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 அற்புதமான ஒரு சாசனத்தை வழங்கியிருக்கிறார்கள். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழில் தி கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத அரசியல் சாசனம் சொல்லுவாங்க. அது பொதுவாக நான் ஏற்றுக்கொள்வதே இல்லை. அது வந்து சாசனம் தான்.
சாசனம்தான்,
சாசனம்னாலே ஒன்று தான், சரிங்களா? அதை வந்து அரசியல் சாசனம்னு பிரிக்கிறது ஒரு வேணால் டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்களே ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, this is more social than political document அப்படிம்பாங்க.
அரசியல் சார்ந்ததை விட சமூகம் சார்ந்தது தான்.
சமூகம் சார்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான ஒரு சாசனமாக இது இருக்கிறது. மற்ற நாடுகளெல்லாம் அரசியல் சாசனம் தான்.
இந்தியாவில் பொறுத்தவரையில் அது அரசியல் சாசனம் அல்ல, அதையும் மிஞ்சியது. அதையும் மிஞ்சி அது ஒரு சமூக சாசனம், அதையும் மிஞ்சி அது ஒரு மனிதநேய சாசனம். இப்போ இதுக்கப்புறம் இந்த ஆளுமைங்கிற அந்த விஷயத்துக்குள்ளே போகிறேன் நான். இப்போ சாசனம், இந்த சாசனத்தினுடைய இந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி நடக்குது, அரசியல் நிர்ணய சபை.
சபை
நிர்ணய சபையில் நிறைவுரை அவர் ஆற்றுகிறார். நிறைவுரையில் அவர் சொல்கிறாரு, if hitherto something goes wrong, ஐயாவோட வார்த்தையில் அப்படியே சொல்கிறோம்.
கோட்.
ஆமாம், if hitherto something goes wrong you cannot blame any any one anymore. இதுக்கப்புறமும் ஏதாவது தப்பாக போச்சுன்னா இதுக்கப்புறம் நீங்கள் யாரையும் குறையாக சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க என்ன ரெண்டு காரணங்கள். ஒன்று என்னென்னா, இப்போ வரக்கூடிய இப்போ இருக்க இனிமேல் இருக்கக்கூடியது ஆங்கிலேய ஆட்சி இல்லை, நம்முடைய ஆட்சி. ஆனால் நம்ம மற்றவர்களை குறை சொல்ல முடியாது. ஒன்று. இரண்டாவது, உங்களுக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அத்தனையுமே நாங்கள் தந்துவிட்டோம். இதற்கு மேலும் ஏதாவது தவறாக போயிடுன்னு சொன்னால் நீங்கள் வேறு யாரும் குறை சொல்ல முடியாது,
ஏன்னா அவர் அந்த பிரியாம்பிள் அந்த கான்ஸ்டியூஷன் எழுதும்போது தொடங்குமே அவர் எழுதுகிற மாதிரி இல்லை, we the people of India தான் தொடங்குறாரு.
இல்லைங்களா? ஆமாம் ஆமாம், we the people of India, ஆமாம், இந்திய மக்களாகிய நாம் நமக்கு நம்மை வழங்கி கொண்டோம்.
அப்போ மக்களாகிய நாம் மக்களுக்காக எழுதுகின்ற ஒரு சட்டம். அதனால் அன்றைக்கு இருக்கணுங்க அன்றைக்கி எழுதுனாங்க, அது மாற்றத்துக்கு உட்பட்டது தான்.
ஆமாம் ஆமாம். ஆனால் என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, வி அப்படிங்கிறதுக்கு நாம்னு சொல்லலாம், நாங்கள்னு சொல்லலாம்.
நாங்களும் சொல்லலாம், எடுத்துக்கலாம்.
அது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, நமக்கு நாமே வழங்கி கொண்டோம் சொல்லலாம், நாங்கள் எங்களுக்கு நாங்களே வழங்கி கொண்டோம் சொல்லிக்கிறோமா, நாம் அப்படிங்கிற சொல்லணுமா, நாங்கள் என்று சொல்லணுமா அப்படின்னா, டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய சிந்தனையே அது நாம் தான், நாம்.
ம் ஏன்னா நமக்கு நாமே அப்படின்றாங்க.
ஆமாம். ஆனால் ஒரு சில பேர் நாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, அது அவரு சொல்றது
ஆமாம், நாங்கள் வழங்கி கொண்டது அப்படி யாராவது சொன்னாங்கன்னா அது தவறு, அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. நாம் என்று தான் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் உள்ளடக்கிய ஒன்று தான். அப்போது அந்த நிறைவுரையில் மூன்று கருத்துக்களை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் முன்வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாசனத்துக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னதாக அந்த அரசியல் சபையில் நிறைவுரையில் மூன்று கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஒன்று, இதற்கு மேல் எதுவும் தவறு நடந்தால் அதற்கு நீங்கள் வேறு யாரையும் பொறுப்பாக்க முடியாதுங்கிறது ஒன்று. அப்புறம் இரண்டாவது, அது சொல்லுகிற போதே எனக்கு அப்படியே கூச்சிடும்.
கூஸ் பம்ப்ஸ்,
ஆமாம், கூஸ் பம்ப்ஸ். என்ன அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, ஹீரோ ஒர்ஷிப்புங்கிறது ஜன ஆமாம், ஐடல் ஒர்ஷிப்.
ஐடல் வர்ஷிப் தான்.
அவங்க வந்து ஹீரோ ஒர்ஷிப்னு போடுறாங்க.
ம் ம்
ஹீரோ ஒர்ஷிப்புங்கிறது வந்து ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறார். அவங்க எவ்வளோ தான் பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ தான் நல்லது பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஹீரோ ஒர்ஷிப்னு ஒன்று தான் அங்கே டெமோக்ரஸி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நிர்ணய சபையில் சொல்கிறாங்க டாக்டர் அம்பேத்கர் அவர்கள்.
ம் அல்ல, அவரே சொல்கிறார் that leads to டிக்டேட்டர்ஷிப்னு சொல்கிறார் அந்த இடத்துல.
இருக்கக்கூடாது. ஆமாம், அதுக்கு அடுத்தது வரேன்.
ம் ம்
அதுக்கு முதல்ல சொல்கிறார், ஹீரோ ஒர்ஷிப் இருக்கக்கூடாது, அது மாதிரி இருக்கவே முடியாது, அவர் எவ்வளோ தான் நல்லது பண்ணியிருந்தாலும் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான், பல பேர் ஏன் இது சொல்கிறது இல்லைன்னு தெரியல. அவர் சொல்கிறாரு, அரசியல் நிர்ணய சபையில் எல்லாரும் விவாதம் செய்து இது மாதிரி ஒரு நல்ல ஒரு சாசனத்தை நாங்கள் கொடுத்துருக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, the rule of பார்ட்டிங்கிறது இங்கே இல்லை. ஒரு கட்சியினுடைய ஆட்சி, ஒரு கட்சியினுடைய ஒரு ஒரு மேலாதிக்கம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஒரு கட்சியினுடைய மேலாதிக்கம் தான் பெருகி இருக்கும் என்று சொன்னால் you will only have yes men in democracy.
ஆம் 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 எல்லாத்துக்கும்.
ஆமாம் சாமி தான் இருப்பாங்க, வேறு யாரும் இருக்க முடியாது.
ம் ம்
அதாவது ஒரு ஒரு எதிர்வாதத்துக்கு இதை விட ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒரு ஆதரவை யாரும் தந்திருக்க முடியாது. பல இடங்களுக்கு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஏன் இது நல்லா வந்ததுன்னா இதற்கு எதிராக பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதிலே ஒருத்தர் நிறைவுரிலே சொல்கிறாங்க, சில பேரோட கருத்துக்கள் இதில் இதில் இடம்பெறவில்லை என்பது என்பதனால் தவறான கருத்துக்கள் என்று யாரும் பொருள் கொள்ள வேண்டாம்.
ம்
டாக்டர் அம்பேத்கர் ஐயா சொல்கிறாரு. அந்த நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. அவங்க சொல்ல எல்லா கருத்துக்களுமே இதில் வரலை அப்படின்னா அதெல்லாம் தவறான கருத்துக்கள் யாரும் பொருள் கொள்ள வேண்டாம். அதனால் எதிர்கருத்துக்கள் யாரும் பொருள் கொள்ள வேண்டாம். ஒன்று அது ஏற்கனவே இதில் இடம் பெற்றிருக்கிறது, அல்லது இப்போதைக்கு அது அவசியம் இல்லை என்று எங்களுக்கு தோன்றுகிறது, அவ்வளோதான் தவிர்த்து அது தவறான கருத்துக்கள் எதுவுமே இல்லை. அவங்களாம் அந்த கேள்வி கேட்டதுனால தான் என்னால் பல முனைகளிலும் பல திசைகளிலும் இருந்து எல்லாவற்றையும் சேகரித்து சிந்தி தர முடிந்தது அப்படின்னு அந்தளவுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒவ்வொரு கருத்தையும் ஒரு ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறை பண்ணாங்க இல்லையா, அதுதான் ஆளுமை, அதுதான் ஒரு ஆளுமை. இந்த நிறைவுரையில் அண்ணல் அம்பேத்கர் ஐயா சொல்கிறது என்ன அப்படின்னா, நிறைவாக இவ்வளோ தான் சொல்கிறாங்க. இவ்வளோ பண்ணிட்டோம், இதை கொடுத்துட்டோம், இதுக்கப்புறம் வரக்கூடிய அரசு என்ன அரசாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, whether you need government for the people or government by the people அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறார், கவர்மெண்ட் ஃபார் the people தான் நல்லது,
by the people by the people இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. இரண்டில் எது அப்படின்னா எதுன்னா கவர்மெண்ட் ஃபார் the people, மக்களுக்கான அரசாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியமாக தவிர்த்து மக்களால் மக்களால் ஆன அரசாங்கம்ங்கிறது கிடையாது, மக்களுக்கான அரசாங்கம் அதுதான் முக்கியம் அப்படின்னு அப்படி நிறைவு கூட சொல்கிறாரு.
எது சிறந்ததுன்னா for the people தான்.
இது மாதிரி சிந்தனை நீங்கள் வேறு எங்கேருந்து எதிர்பார்த்துருக்க முடியும் சொல்லுங்கள்? வேறு யார் எங்கே உலகத்தில் இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க? அப்போது இந்த அரசியல் சபையுடைய நிறைவுரையில் டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்கள் ஆற்றிய உரை இருக்கு இல்லையா, it speaks every thing. இவ்வளோ தான், இதுக்கு மேலே இல்லை.
இல்லை, நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஒரு கருத்து ஞாபகம் இருக்குது. அதாவது மூன்று வட்டமேசை மாநாட்டுக்கும் சென்ற ஒரே நபர் இவர் தான். மகாத்மா காந்தி கூட ரெண்டு தான் போயிருக்காரு.
ரெண்டு தான் போனாங்க, ரெண்டு தான் போனாங்க.
இவர் முதல் வட்டமேசை மாநாட்டுக்கு இவர் போகிறாரு, அவர் போகல.
ஆமாம்
இது மாத்திரம் இல்லாமல் அந்த மெக்டொனால்டு அன்றைய பிரதமராக இருந்தவர்கிட்ட சொல்கிறாரு, ஒரு separate electorates for the reservation Dalits கேட்குறாரு.
ஆமாம் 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 அதுதான் போனா பேக்ட்
அது அதான் அதை வந்து இவங்க ஏற்றுக்கல.
ஏற்றுக்கல.
மகாத்மா காந்தி அடிகளும் மற்றவங்களாம் மதன் மோகன் மாளவியா யாருமே அதை ஏற்றுக்கல.
ஆமாம் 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 ஆமாம்
எம்ஆர் ஜெய்கர்லாம் இருக்காங்க, அன்றைக்கி யாருக்குமே அதை உடன்பாடு இல்லை.
ஆமாம்
அப்போது ஜாயிண்ட் எலக்ட்ரேட்ஸை தான் அவங்க ஏற்றுக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் செப்பரேட் எலக்ட்ரேட் எடுக்கல.
ஆனால் வேறு வழி இல்லாமல் அவர் அதை சைன் பண்ணுறாரு அந்த ஃபேக்டை.
ஆமாம் ஆமாம். அப்புறம் மதன் மோகன் மூல மாளவியா அதை ஏற்றுக்கிறார். மதன் மோகன் மாளவியா ஏற்றுக்கிட்டு அவர் சொல்கிறாரு. அஃப்கோர்ஸ் அதில் வந்து மகாத்மா காந்தி என்னை பொறுத்தவரையில் எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, இது மேலும் ஒரு ஒரு ஆழமான பிரிவுக்கு இது வித்திடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் தான் அவருக்கு.
அதுக்காக அப்படி இருக்கலாம்.
அப்படி தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஏன்னா இவருமே கிட்டத்தட்ட ஒரு அஹிம்சாவாதி தான், எல்லாமே சட்டத்தின் மூலமாக தான் தீர்க்கணும்னு நினைக்கிறவர்.
என்னென்னா ஏன்னா ஆமாம் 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 இன்ஃபேக்ட் அந்த விஷயத்தில் ஒன்று சொல்கிறாரு டாக்டர் அம்பேத்கர் அவர் சொல்கிறாரு அந்த நிறைவுரையில், இந்த நான் கோஆப்ரேஷன் சொல்கிறோம்ல, ஒத்துழையாமைங்கிறது, ஒத்துழையாமைங்கிறது அன்கான்ஸ்டியூஷனுங்கிறார் அவர்.
ம் ஒத்துழையாமை. ஆமாம், அவர் அதை வந்து இன்டைரக்டாக ஆமாம் ஆமாம் நான் ஒத்துழையாமையும் வந்து
வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. சத்தியாகிரகம்ங்கிறதும் அவரே சொல்கிறாரு, சத்தியாகிரகங்கிறதும் நான் வயலன்ஸுங்கிறதுமே கூட அன்கான்ஸ்டிடியூஷனல் தான், அதெல்லாம் இனிமேல் தேவைப்படாது.
அன்கான்ஸ்டியூஷன் தான் சொல்கிறாரு.
அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் கொடுத்துட்டோம், உங்களுக்கு என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கு இதன் மூலம் தீர்வு காணுங்கள்.
கொடுத்தாச்சு. ஏன்னா இது நீங்களே எழுதுனது தான், உங்களுக்காக தான்.
ஆமாம், அப்போது அந்த அளவுக்கு ஒரு ஒரு comprehensive document which encompasses almost every aspect of life in every citizen.
ம்
ஆக்சுவலாக நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் வந்து டாக்டர் அம்பேத்கர் ஐயா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சத்தியாகிரகத்துக்கு எதிராக சொல்ல வரல. அவங்களே சொல்கிறாங்க, சத்தியாகிரகத்துக்கு தேவை இருந்தது, ஒத்துழையாமைக்கு தேவை இருந்தது, அதனால் அதுக்கெல்லாம் இனிமேல் தேவை இருக்காது, அதெல்லாம் இனிமேல் சாசனத்துக்கு முரணானது, அன்கான்ஸ்டிடியூஷனலாக மாறிடும் அப்படின்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் அதற்கான தீர்வு இந்த கான்ஸ்டியூஷன்லேயே இருக்குது, இதற்கு வெளியே நீங்கள் போராட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, இந்த கான்ஸ்டியூஷன்லேயே உங்களுக்கு எல்லா தீர்வும் கிடைக்கும்.
புக்கு இருக்குது, கான்ஸ்டியூஷன் இருக்குது. இல்லை, அதுதான் அவர் அந்த ஆர்டிகல் தேர்ட்டி டூ அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸே வந்து ரொம்ப உயரிய ஒரு ஆர்டிகல் அது.
ஆமாம் ஆமாம், அது வந்து கான்ஸ்டிடியூஷன் ரெமெடி.
அது நேரடியாக ஒரு மனுஷன், இந்திய பிரஜை யாராக இருந்தாலும் உச்சநீதிமன்றத்திற்கு தனக்கு ஒரு தன்னுடைய சுயமரியாதைக்கோ தன்னுடைய கௌரவத்துக்கோ குறைச்சல் இருந்தால் அது நேராக தேர்ட்டி டூ உச்சநீதிமன்றத்துக்கு அந்த பவர் கொடுத்தாரு.
ஆமாம் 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 ஆமாம். இது இது வந்து டூ டுவெண்ட்டி சிக்ஸ்.
சரி, அது உயர் நீதிமன்றம் பண்ணால் டூ டுவெண்ட்டி சிக்ஸை கொடுத்துருக்காரு
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டுமே இந்த தேர்ட்டி டூங்கிறது பார்ட் த்ரீல ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் அடிப்படை உரிமைகளில் வருது.
ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்.
அதே மாதிரி டூ டுவெண்ட்டி சிக்ஸ்னால் அதுக்கும் அதே மாதிரி ரிட் பவர் வந்து ஹைகோர்ட்டு கொடுக்குறது.
அதான் ரிட் பெட்டிஷன் போகிறோம். ஆமாம்
ஆனால் என்ன ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அதுக்காக சொல்ல வரேன், நீங்கள் பார்ட் த்ரீல ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஆர்டிகல் டுவெல்வ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கக்கூடிய உரிமைகள், அடிப்படை உரிமைகள் ஏதாவது மறுக்கப்பட்டால் ஆர்டிகல் தேர்ட்டி டூ கீழே நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் போகலாம்.
ஆமாம் ஆமாம் போகலாம்.
அதுவே இந்த கான்ஸ்டியூஷன் மொத்தத்துக்கும் அதில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பொருளுக்கு எதிராகவோ இல்லை ஏதோ உரிமை மறுக்கப்படுகிற போதோ நீங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போகலாம், அங்கேயும் போகலாம்.
ம் தனி மனிதனுக்கு எதிராகவோ அங்கே ஒரு ரிட்டு போடலாம்.
நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போகணும்னு நினச்சிங்கனாலும் போகலாம், இங்கே போனாலும் போகலாம். இது அடிப்படையாக வைத்து தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய சாசனத்தினுடைய அந்த ஆர்டிகல் தேர்ட்டி டூக்கு ஒரு வலிமை சேர்ப்பதற்காக உங்களுக்கு தெரியும், நம்ம கேரளாவில் வந்து முதல் க கம்யூனிஸ்ட் அரசாங்கம் வந்தபோது கல்வி அமைச்சராக இருந்த justice we are Krishna Iyer, அதே மனித உரிமை போராளி அப்படின்னு சொல்லுவாங்க.
We are Krishna Iyer,
அவர் தான் என்ன பண்ணாருக்கப்புறம் இந்த ஆர்டிகல் தேர்ட்டி டூ கீழே நீங்கள் ஒரு ரிட்டு போகிறதா இருந்தால், பொதுநல மனு என்று சொல்லக்கூடிய பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போகிறதா இருந்தால் நீங்கள் எங்கேயுமே போட வேண்டாம், ஒரு பதினஞ்சு பைசா போஸ்ட் கார்டில் எழுதி போட்டால் கூட போகிறோம்னு சொன்னார் அவர்.
அதுவே ஒரு அப்ளிகேஷன் தான், மனு தான்.
அதுவே நம்ம பிஏலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய லெவலில் அதுக்கு வந்து கொண்டு வந்தார் அவர் ஜஸ்டிஸ் விஆர்கே.
ம் ஆமாம், ஜஸ்டிஸ் we are
அப்போது இந்த அளவுக்கு சா ஒரு ஒரு சாதாரண குடிமகனுக்கு அத்தனை அடிப்படை உரிமைகளையும் சாசன உரிமைகளையும் வழங்குவதற்கான ஒரு சாசனத்தை வழங்க முடியும் வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கு பின்னால் எத்தனை எவ்வளவு எல்லாம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன்.
கண்டிப்பாக
அதில் குறிப்பாக மூன்று விஷயங்களை இங்கே சொல்லி ஆகணும். அதாவது மூன்று பிரிவுகள், ஆர்டிகல்ஸ், எந்த அளவுக்கு டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்களுடைய சிந்தனை இருந்திருக்கிறது அப்படின்னு சொன்னேன். என்ன, இது இந்தியா இந்தியர் இந்திய சாசனம் தான், கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா தான். அதான் த்ரீ நைன்டி ஃபோர் அப்படி தான் சொல்லுது, this may be called as constitution of இந்தியான்னு. இது இந்திய சாசனம், ஆனால் இந்தியர்களுக்கு மட்டுமே ஆன சாசனம் இல்லை.
மனிதர்கள்
ஏன்னா ஏன்னா அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பாருங்களேன். ஆர்டிகல் நைன்டீன் இருக்குது சரிங்களா, ரைட் டு ஃப்ரீடம், சுதந்திரத்துக்கான உரிமை.
ஃப்ரீடம்.
All citizens shall have the right to freedom அப்படின்னு போட்டு என்னெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்கும்பாங்க. அப்போ என்ன வருது அதில் ஆர்டிகல் என்ன சொல்லுதா, ஆல் சிட்டிசன்ஸ் ஷல் have, எல்லா இந்திய குடிமக்களுக்கும் இந்த உரிமை இருக்குன்னு போடுறாங்கல்ல. இது வந்து சுதந்திரத்துக்கான உரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, வணிகம் நடத்துகிற உரிமை, இந்தியாவெங்கும் சு சுதந்திரமாக சென்று வர உரிமை எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இதே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க article fourteen and article twenty one இங்கே தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தனித்து நிற்கிறாங்க.
ம்
ஆர்டிகல் நைன்டீன் உரிமை சுதந்திரம் கொடுக்கும்போது ஆல் சிட்டிசன்ஸ் சொல்கிறாங்க. ஆர்டிகல் ஃபோர்டீன் உரிமை என்ன தெரியுமா சொல்கிறாங்க, the state shall not deprive to any person.
Right to equality, right to equality before law or equal protection of law.
எந்த ஒரு தனி மனிதனுக்கும்.
அந்த இடத்துல குடிமகன் சொல்ல சொல்லவில்லை.
ஆமாம், அங்கே இந்திய பிரஜைன்னு சொல்லலை அவர்.
எந்த நபராக இருந்தாலும் அவர்களுக்கு சட்டத்தின் முன் சமம் என்கிற அந்த உரிமையை அரசு மறுக்காது.
எந்த ஒரு தீங்கும் இடையூறும்.
இதே மாதிரி இன்னொன்று ஒன்று ரொம்ப முக்கியமானது, ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் கரெக்டாக சொன்னீங்க, right to life or personal liberty.
டுவெண்ட்டி ஒன் ம் ம்
அதில் என்ன சொல்கிறாங்க, no person shall be deprived of his life to personal right to life or personal liberty except according to establish procedure establish by law அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சட்டம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வழிமுறைகள் என்று வேறு எந்த விதத்திலும் யாருடைய வாழ்வுக்கும் உயிருக்கும் தனி அந்தரங்க உரிமைக்கும் உரிமைகளும் பறிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க.
உயிருக்கும்
அதுவும் no person shall be deprived இல்லை.
அதுவும் இந்திய பிரஜைன்னு சொல்லலை அவர். It's a world citizen தான்.
ஆமாம், இந்தியாவுக்குள்ளே வந்தாலே ஒரு இந்தியனாக எனக்கு என்னுடைய வாழ்வதற்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கிறதோ அந்த உரிமை அவருக்கும் இருக்கிறது. எனக்கு எல்லாம் அந்தரங்க உரிமை என்ன இருக்கிறதோ, பர்சனல் ரைட் எனக்கு எல்லாம் இருக்கோ அதெல்லாம் அவங்களுக்கும் இருக்குது. இந்த சாசனம்ங்கிறது இந்திய சாசனம், ஆனால் இந்தியர்களுக்கான சாசனம் மட்டுமே அல்ல, இந்தியர்களுக்கான மட்டுமே அல்ல. அது இந்தியாவுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கனாலே இந்த சாசனம் வழங்குகிற இத்தனை உரிமைகளும் உங்களுக்கும் கிடைக்குங்கிறத உறுதி செய்கிற ஒரு சாசனம். அப்போ இதை விட ஒரு மனிதநேய சாசனம் என்ன இருக்கும்?
இன்றைக்கு இந்தியாவில் வர அத்தனை படித்த, இன்றைக்கு படித்து கொண்டிருக்கிற அல்லது பதவியில் இருக்கிற அத்தனை பெண்களும் இந்த அவரை நினச்சி பார்க்கணும், குறிப்பாக பெண்கள்.
ம் எல்லாருமே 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 நீங்கள் சொல்கிற கரெக்டு தான்.
ஏன்னா அந்த அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சமூகத்தில் ஐம்பது சதவீதம் இருக்கின்ற ஒரு இனம், பெண் இனம், அது முன்னேறாமல் முழு முன்னேற்றம் என்பதே சாத்தியம் இல்லைன்றாரு இல்லையா?
முடிய முடியாது, சாத்தியமே இல்லை. எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்?
அதை வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறாரு.
இல்லவே இல்லைல்ல. ஆமாம் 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 ஆமாம்
ரெண்டாவது சொல்கிறார், எல்லாமே சட்டத்தின் மூலமாக தான் செய்ய முடியுது. ஆனால் இதற்கு அப்பாற்பட்டு இதை விட மேலே அரசியல் சாசனத்தில் இருந்தாலும் மனசாட்சி, மனம் மாறணும், மனமாற்றம் ஒன்று தான் இதற்கு வழின்னு சொல்கிறார்.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ கூட நான் சொல்லுவேன் இப்போ கூட நான் சொல்லுவேன் என்னென்னா, இந்தியாவிலே மிகவும் சுப்ரீம் பவர் எதுனா கான்ஸ்டிடியூஷன் தான்.
கான்ஸ்டியூஷன் தான்
அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே. நீங்கள் எந்த ஒரு பதவியாக இருந்தாலும், எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும், எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இருந்தாலும், அது லெஜிஸ்லேச்சராக இருக்கலாம், எக்ஸிக்யூ எக்ஸிக்யூட்டிவாக இருக்கலாம், ஜுடிஷியராக இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் மேலே சாசனம் தான் அப்படின்னா அதுக்கு வந்து அப்போ அந்த பெருமை யாருக்கு போய் சேரணும்?
எல்லாமே, அதர் எஸ்டேட்ஸ்லாம் எல்லாமே விதின் தான்
மிக நிச்சயமாக அதுதான் அதுதான் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஆளுமையின் அடையாளம் டாக்டர் அம்பேத்கர் ஐயா அப்படிங்கிறத விட டாக்டர் அம்பேத்கர் ஐயா எதையெல்லாம் வந்து தங்களுடைய சிறப்பியல்பாக கொண்டு வந்தாங்களோ அதுதான் ஆளுமையின் அடையாளங்கள்.
எழுதுனவர்.
ம்
இன்றைய தினம் அவருக்கு நூற்றி முப்பத்தி நாலு பிறந்த நாளை இந்த நாடு கொண்டாடி கொண்டிருக்கிறது.
ஆமாம்
ஆனால் ஏன் அவரை நினைவுபடுத்துகிறோன்னா, இந்த சாசனத்தின் மூலம் எப்படி ஒரு பாதுகாப்பு, எப்படிப்பட்ட உறுதி, ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு.
ஆமாம் நிச்சயமாக ஆமாம்
வெறும் இந்தியர்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டுக்குள்ளே யார் வந்தாலும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புன்ற மாதிரி அழகாக சொன்னீங்க.
யா ஆமாம் Very good.
குறிப்பாக பெண்களுக்கும் கொடுத்துருக்காரு.
இந்த ஏப்ரல் பதினான்கு அன்று டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த பிறந்த நாளில் அத்தனை பேருக்கும் அத்தனை உரிமைகளும் கிடைக்கட்டும், அத்தனை இன்பங்களும் கிடைக்கட்டும். இது அத்தனைக்கும் காரணமாக இருப்பது சாசனம்ங்கிறத மறந்துடாதீங்க.
சாசனத்தை அடுத்து இளைஞர்களும் அதை படிக்கணும், பள்ளிக்கூடங்கள்லேயும் அதை படிக்க ஆரம்பிக்கணும்.
நிச்சயமாக, ஆமாம், நிச்சயமாக படிக்கணும்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், நீங்கள் வந்து.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.